Nee Naan Kaadhal சீரியல்ல ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா ராகவுக்கு நடக்க இருந்த கல்யாணம் நின்னு போச்சு. இப்ப ராகவும் அபியும் ஒண்ணு சேருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்பவும் நம்ம raghav abi இவங்களுக்கு இடையே வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் ஈகோ பிரச்சனை வந்துருச்சுங்க. raghav abi கிட்ட எங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு பாட்டி சொல்றதை கூட கேட்காம செய்ய போய் இப்படி மொக்க வாங்கிக்கிட்டு நிக்கிற அப்படின்னு raghav அபியை பார்த்து கிண்டல் பண்ண, நம்ம abi பதிலுக்கு raghav கிட்ட மதுவை கல்யாணம் பண்ண முடியாம போயிடுச்சுன்னு நீங்க தான் மொக்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி ராகவ நம்ம abi கிண்டல் பண்ண, இப்படியே ரெண்டு பேரும் ஈகோவால சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம raghav இப்ப இவகிட்ட நம்ம காதலை சொல்ல வேணாம், இப்ப சொன்னா ஓவரா டான்ஸ் ஆடுவா, அதனால இப்ப சொல்லக்கூடாது, அவளையே நான் சொல்ல வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி raghav ஒரு பக்கம் வந்து மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆக மொத்தத்துல கொஞ்ச நாள் இப்படிதான் போக போகுதுன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.